Hi friends, welcome to ARK Vasanthi Creatorsலேருந்து Ananthalakshmi பேசுகிறேன். மார்கழி மாதம் இன்னைக்கு வந்து நான் மூணு நாள் வந்து மூணாம் நாளைக்கு வந்து சக்கரை பொங்கல் நைவேத்தியம் பண்ணுவா. முக்கால்வாசி டெய்லியுமே பண்ணுவாள். மார்கழி மாதம் சக்கரை பொங்கல், வெண்பொங்கல் எல்லாம் பண்ணால், நான் வந்து இன்றைக்கி சக்கரை இது வெண்பொங்கல் பண்ணலான்ட்டு இருக்கேன். அதுக்கு வந்து இந்த டம்ளரால் ஒரு டம்ளர், முக்கால் டம்ளர் பாசிப்பருப்பு எடுத்துகிட்டு இருக்கேன், பயத்தம்பருப்பு. அதை கொஞ்சம் நல்லா வறுத்துக்கலாம், வாசனையாக இருக்கும் அப்போ தான். இதில் ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்துகிட்டு இருக்கேன். நைவேத்தியத்துக்கு பச்சரிசி தான் பண்ணணும். இதை கொஞ்சம் நல்லா வறுத்துக்கலாம். மிளகு ஜீரகம் ஒன்று ரெண்டாக தட்டணும். ரொம்பவும் பவுடராகக்கூடாது, பவுடரான கலர் ஆகிடும். முழிச்சு ரொம்ப அப்படியே நம்ம முழுசாக போட்டோம்னா கடிச்சிட்டு காரம் அடிக்கும்பா. அதனால் வந்து நம்ம ஒன்று ரெண்டாக நெய்யில் வறுத்து போட்டுக்கலாம். மிளகு ஜீரகம் பச்சை மிளகா கருவேப்பிலை இஞ்சி மெயினாக போடணும். இந்த கிளைமேட் மாறுறதுனால நமக்கு வந்து இந்த இஞ்சி இதெல்லாம் சாப்பிட்டா உடம்புக்கு நல்ல சளி பிடிக்காது. அதனால் இந்த மாதிரி வெண்பொங்கல் இந்த மாதிரிலாம் பெரியவா வச்சுருக்கா. மார்கழி மாதம் சீக்கிரமே எழுந்திருப்போம், தலைக்கு குளிப்போம், ஸ்லோகம்லாம் திருப்பாவை திருப்பாவை படிக்கணும். அதனால் வந்து இந்த மாதிரி வச்சுருக்கா. இஞ்சி இதெல்லாம் சாப்பிட்டா நமக்கு கொஞ்சம் சளி பிடிக்காது. 4 டம்ளர் தண்ணி விட்டுன்னு இருக்கேன் குக்கரில். ஒரு டம்ளர் அரிசி, முக்கால் டம்ளர் பாசி பயத்தம்பருப்புக்கு நான் வந்து 4 டம்ளர் தண்ணி விட்டுன்னு இருக்கேன். இது கொஞ்சம் லேசாக சூடாகட்டும். இதில் வந்து அரிசியும் பருப்பையும் ஒரு 3 ட்ரிப் நல்லா களைஞ்சுன்னு இருக்கேன். இதில் போட்டுடலாம். 4லேருந்து 5 விசிலோட நல்லா குழஞ்சிடும். சாதமும் பருப்பும் நல்லா குழஞ்சிடணும். வெண்பொங்கலுக்கு அப்போ தான் நல்லா இருக்கும். அப்படி உங்களுக்கு குழஞ்சி வரலைன்னா நீங்கள் பக்கத்தில் ஒரு டம்ளர் தண்ணி வெந்நீர் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. அப்புறம் அதை எடுத்து போட்டு நல்லா கரண்டியால் மசிச்சேன்னா நல்லா குழஞ்சுன்றும். அப்போ தான் நல்லாயிருக்கும் பொங்கல். இது விசில் வரட்டும். நான் வந்து மிளகு ஜீரகம் இஞ்சி பச்சை மிளகா கருவேப்பிலை முந்திரியெல்லாம் தாளித்து கொட்டி காட்டுறேன்.
இதில் கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். அப்போல்லாம் வந்து நிறைய பொங்கி வழியாது. 2 ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். விசில் வரட்டும். 4 விசில் 5 விசில் விடுறேன். 4-5 விசில் விடுறேன். விசில் வரட்டும். அப்புறம் நான் மிளகு ஜீரகம்லாம் 1 2 தட்டி போட்டு இஞ்சி பச்சை மிளகா கருவேப்பிலைலாம் முந்திரிலாம் இது பண்ணி நெய்யில் வறுத்து போட்டு காட்டுறேன். பாருங்க, 5 விசில் விட்டு எடுத்துட்டு நல்லா குழைவாக இருக்குது சாதம். நல்லா குழைவாக வெந்துருச்சு நன்னாவே. உப்பு போட்டுக்கலாம். நான் கல் உப்பு தான் போடுறேன். தேவையான உப்பு போட்டுக்கலாம். உப்பு நல்லா கலந்து விட்டு எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். நெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் விட்டுக்கிறேன். முதல்ல ஒரு 2 ஸ்பூன் நெய் விட்டுன்ட்டேன், சாதம் கஞ்சி வழியாத இருக்கட்டும்னு. அப்போ கொஞ்சம் லேசாக வழிஞ்சிருத்து. வெண்பொங்கலுக்கு நெய் இதெல்லாம் தான் கொஞ்சம் செலவாகத்தான் ஆகும். அப்போ தான் நல்லா இருக்கும். இதுக்கு வறுத்து போட்டுடலாம். மிளகு சீரகம் எல்லாம் நெய்யில் மிளகு ஜீரகம் முந்திரி. இதோ பாருங்கள், ஜீரகம் மிளகு வந்து நான் 1 2 லேசாக தட்டின்னு இருக்கேன். ரொம்பவும் முழுசாகவும் இல்லை, இதாகவும் இல்லை, பவுடராகவும் இல்லை, தட்டின்னு இருக்கேன். முந்திரி ஒரு 10 முந்திரி எடுத்து கட் பண்ணி வச்சுட்டு இருக்கேன். ஒரு கைப்பிடி கருவேப்பிலை எடுத்துகிட்டு இருக்கேன். இஞ்சி ஒரு இவ்வளோ பெரிய பீஸ் எடுத்துகிட்டு இருக்கேன். தோல் சீவி நறுக்கி வச்சுட்டு இருக்கேன். பச்சை மிளகா ஒரு 2 எடுத்து நறுக்கி வச்சுட்டு இருக்கேன். போருது மிளகு ஜீரகம் இந்த காரம் போரும். நெய் விட்டுக்கலாம்.
நெய் கொஞ்சம் சூடாகட்டும். பச்சை மிளகாய் போட்டுடலாம். இஞ்சி போடுறேன், கருவேப்பிலையும் போடுறேன். மிளகு ஜீரகம் நல்லா பொடியா நல்லா இதாகட்டும், பொரியட்டும். அதையும் போட்டுடுறேன். ஒரு 5 நிமிஷம் நல்லா பொரியட்டும். அதுலேயே முந்திரி போடுறேன். தினம் பெருமாளுக்கு இதை தான் நைவேத்தியம் பண்ணுவா வெண்பொங்கல். நம்ம தினப்படிக்கு கம்மியாக பண்ணிட்டுலாம். ஒரு நாளைக்கு பண்ணோம்னா நம்ம அதை பிரேக்ஃபாஸ்ட்டாக காத்தால எடுத்துட்டுலாம். கொஞ்சம் முந்திரி செவக்கட்டும்.
இதை வெண்பொங்கலில் போட்டுடலாம். முந்திரி, மிளகு, ஜீரகம், இஞ்சி, பச்சை மிளகா, நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா எல்லா பக்கமும் கோட்டிங் ஆகட்டும். நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கோ, வெண்பொங்கல் பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. புதுசாக பார்க்குறவா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கோ. நான் போடுற வீடியோ கிடச்சி அது வந்து நேவித்தியம் பண்ணிட்டு வரலாம் பெருமாளுக்கு. பாருங்கோ. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.